ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 9வது ராசி, பாக்கியஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது நம்ம போன ஜென்மத்தில் வந்து என்ன பாவ புண்ணியங்களை வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்கு தகுந்த பலன்கள் தான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. அதாவது நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருந்தோம்னா நல்ல பலன்கள் வந்து இந்த பூமியில் வந்து நிறையா வாங்குவோம். உலகத்தில் இருக்கிற அத்தனை கோவில்களையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி இந்த தனுசு ராசி தான். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மனித வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை வந்து கையில் வச்சுருக்கிறவர் தான் வந்து குரு பகவான். புத்தர காரகன் வந்து சொல்லக்கூடியவர். குரு வந்து நல்லா இருந்தால் தான் ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை செல்வம் வந்து நல்ல முறையில் வந்து இருக்கும். குழந்தைகள் மூலயமா வந்து ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கிறது, குழந்தைகள் நினச்சி பெருமை அடையிறது, குழந்தைக புகழ் அடையிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து நடக்கும். குரு எங்காவது பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் குழந்தைங்க மூலிமா பிரச்சனை, குழந்தைக்கும் தந்தைக்குமே ஆகாமல் போகிறது, அப்புறம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் குழந்தைங்க வந்து தீயவர்களாக வளர்றது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து கொடுப்பார். ஒரு பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பாதிக்கப்பட்டிருக்கும் போது குழந்தை செல்வமே இல்லாமல் பண்ணிடுவார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப குழந்தை செல்வத்துக்கு அதிபதி வந்து, அதாவது அந்த விஷயத்துக்கு ஓனர் வந்து குரு பகவான் தான். அப்புறம் வந்து தனகாரகன் வந்து சொல்லக்கூடியவரும் வந்து குரு பகவான் தான். உலகத்தில் இருக்கிற மொத்த பணம் அத்தனை பணத்துக்கும் வந்து அதிபதி ஓனர் வந்து குரு பகவான் தான். அப்புறம் நேர்மையான சிந்தனையோடு ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து குருவுடைய கடாட்சம் இருக்கும்போது தான் அவங்க அப்படி இருக்க முடியும். தனுசு ராசிக்காரங்க குருவுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க. கௌரவ குறைச்சலாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது. அப்புறம் வீட்டில் வந்து அடிக்கடி சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னா அந்த குருவுடைய கடாட்சம் இருக்கும்போது தான் அந்த சுபகாரியங்கள் எல்லாமே வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறாங்க, ஆசிரியராக இருக்கிறாங்க, அப்புறம் வந்து பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்கிறாங்க, பணப்புழக்கம் வந்து அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த குருவுடைய ஆதிக்கம் இருக்கும்போது தான் வந்து அது நடக்கும். குருவுக்கு வந்து பொன்னவன்கிற ஒரு பேர் வந்து இருக்குது. அதாவது தங்கத்துக்கு அதிபதியும் வந்து குரு பகவான் தான். இப்போ தங்க கடை வச்சு ஒரு ஆள் பெரிய ஆளாக இருக்கிறாங்க, தங்கத்தை வந்து அதிகமாக அணிஞ்சுக்கிறாங்க உடம்புல அப்படின்னா அந்த குருவுடைய ஆதிக்கம் இருக்கும்போது தான் வந்து அதை அவங்களால செய்ய முடியும். நோய்களுடைய தன்மையில் வந்து மஞ்சக்காமலை நோய் வந்து குரு கொடுப்பார். அப்புறம் மூக்கில் வந்து வியாதி, மூக்கு வியாதி வந்து கொடுக்குறவரும் வந்து குரு பகவான் தான். அப்புறம் கல்லீரலில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னாலுமே குரு பகவான் பாதிக்கப்படும் போது அந்த கல்லீரல் பிரச்சனை வர்றது.
அப்புறம் கொழுப்புனால் வர்றது உடல் பருமன், கொழுப்புனால் வரக்கூடிய வியாதிகள் எல்லாத்துக்குமே வந்து குரு பகவான் தான் அதிபதி. தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு திசையாக இருக்கும். கலர்னு பார்க்கும்போது மஞ்சள் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்ட எண்ணுன்னு பார்க்கும்போது 3ஆம் எண் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு எண்ணாக இருக்கும். வியாழக்கிழமை தோறும் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகனையும் வந்து வழிபாடு செய்கிறது வந்து ஒரு நல்ல அற்புதமான யோகத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து முருகன் வந்து குருவாகவே வந்து அங்கே திருச்செந்தூரில் வந்து காட்சி தர்றார். அப்படிங்கும்போது அங்கே போய் வழிபாடு செய்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு யோகத்தை வந்து உங்களுக்கு வழங்கும். அந்த குருவுடைய கடாட்சம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் வந்து இருக்கிறார். 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து இருக்கிறார். கடந்த மாதங்களில் வந்து அந்த நவம்பர் மாதங்கள் ஃபுல்லாகவே வந்து 1ஆம் இடம் 6ஆம் இடம் வந்து பரிவர்த்தனை ஆகுது. அதாவது ரெண்டு பேருமே வந்து சுபகிரகங்கள் தான். ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கொஞ்சம் ஒத்து போகாது. குருங்கிறவர் வந்து இப்படித்தான் வாழணும்னு பிளான் பண்ணி வாழ்கிறது தான் வந்து குரு பகவான். நேர்மையாக சந்தோஷமாக ஒழுக்கம், நேர்மை, நேர்மையான சிந்தனைக்கு அதிபதி வந்து குரு பகவான். அவர் இப்படித்தான் வாழணும்னு பிளான் பண்ணி வாழ்கிறவர். சுக்கிரனும் வந்து சுபகிரகம்தான். அவர் வந்து ஜாலிக்காக எதையை வேணால் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர் தான் வந்து சுக்கிரன். நம்ம சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக என்ன வேணால் பணம் செலவழிக்கணும்னா அழிக்கலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர் தான் வந்து சுக்கிரன். ரெண்டு பேருமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள வந்து அந்த மகிழ்ச்சியை வந்து நேர்மையாக அனுபவிக்கணும்னு நினைப்பார் குரு பகவான். எப்படி வேணால் மகிழ்ச்சியை அனுபவிச்சுக்கலாம்னு நினைக்கிறது தான் வந்து சுக்கிர பகவான். அதனால தான் அவங்களுக்குள்ள கொஞ்சம் ஒத்து போகாது. கடந்த மாதங்களில் வந்து அவ்வளோக்கா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடந்திருக்காது. எதையுமே வந்து போராடித்த பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுத்துருக்கும். கடந்த மாதங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பெண்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து சந்திச்சிருப்பீங்க. நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து பெண்கள் மூலியமாவோ இல்லை மனைவி மூலியமாவோ இல்லை சகோதரிகள் மூலியமாவோ பெண்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து எதிர்ப்புகளை சண்டை சச்சரவுகளை வந்து கட்டாயம் வந்து சந்திச்சிருப்பாங்க. இப்போ டிசம்பர் மாதத்தில் வந்து இது அப்படியே மாறப்போகுது. ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா டிசம்பர் 2ஆம் தேதி வந்து தனுசுலேருந்து மகரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அப்படிங்கும்போது இந்த 1ஆம் இடம் 6ஆம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகம் வந்து கட்டாயிரும். அப்போது 2ஆம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு வந்து சுக்கிரன் போகிறது வந்து சிறப்பு தான். 6ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து தனஸ்தானத்துக்கு போகிறது வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் போய் குருவுடைய பார்வையில் வர்றதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் ஏற்படாது. குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை, பேச்சின் மூலிமா தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சுக்கிரன் வந்து லாபாதிபதியாக இருந்து தனஸ்தானத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து உறுதியாக நடக்கும். ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடங்களில் வந்து சனி பகவான் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. இப்போ இந்த மாதங்களில் வந்து அவர் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். அப்படிங்கும்போது முழுமையான யோக பலன்கள் வந்து நடக்கும். மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, எதுலேயுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து பலம் இழக்கிறார். இது வந்து ஒரு மைனஸ் தான். யோகாதிபதி வந்து கடந்த மாதங்களில் வந்து பலம் இழந்திருந்தார். இப்போ வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து 2ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிரன் வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து செவ்வாய் பகவானை வந்து பார்வை செய்வார். யோகாதிபதிக்கு வந்து செவ்வாய், யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரனுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 5ஆம் இடங்கிறது தான் வந்து மன மகிழ்ச்சி, உள் உணர்வுகளை வந்து குறிக்கக்கூடியது, குலதெய்வ வழிபாட்டை வந்து குறிக்கக்கூடியது, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். குழந்தை பிறப்பு, அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி எல்லாமே வந்து 5ஆம் இடத்துல தான் இருக்குது. 5ஆம் அதிபதி வந்து நல்லா பலமாகிறார் அப்படின்னா அந்த மாதங்களில் வந்து உங்களுக்கு ஒரு யோகமான பலன்கள் வந்து நடக்கும். கடந்த மாதங்களில் வந்து அவர் பலம் இழந்திருந்தார். இப்போ இந்த மாதம் இந்த டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் வந்து தனஸ்தானத்துக்கு போய் தன் 7ஆம் பார்வையாக வந்து செவ்வாய் பகவானை வந்து பார்வை செய்வார். அது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போனாலுமே உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய பார்வையில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா ராசியாதிபதி மேலாம் அதிபதியும் பார்த்துக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுறது, திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது, தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. தனுசு ராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய நாள் சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் 18, 19 இந்த 2 நாட்கள் மட்டும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அந்த 2 நாட்களில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏதாவது முக்கியமான பயணங்கள் இருந்ததுனால அதை தவிர்க்கிறது வந்து நல்லது. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ அடுத்தவங்க பிரச்சனைகளை தலையீடோ எதுவுமே வந்து நீங்கள் செய்யாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து அந்த 2 நாட்களில் வந்து வராது. உங்கள் ராசிக்கு 8ல் சந்திரன் போகிறதுனால மனசு வந்து தேவையில்லாத குழப்பம் அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இறை வழிபாட்டை வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. அதிகமாக வந்து முருகன் வழிபாடு பண்ணுங்கள், சிவன் வழிபாடு பண்ணுங்கள், தட்சிணாமூர்த்தி வழிபாடு எல்லாமே வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு யோகமான பலனை வந்து கொடுக்கும். ஸோ டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் கட்டாயம் வந்து யோகமான பலன்களே வந்து டிசம்பர் மாதத்தில் அடைவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.